அடுத்ததா கும்பராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள். ஏண்டா இருக்கும்னு கடகராசி மாதிரியே தானும் புலம்புறதுக்கான நேரங்கள் இருக்கலாம்.
ம்.
தவறான முடிவுகளை எடுக்க வேண்டாம். ராசிக்காரர்கள் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. குழப்புறதுக்கு சில பச்சோந்திகள் மாதிரியான நபர்கள் தன்னுடையவே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆசை காட்டி தன்னுடைய பேரை கெடுக்கக்கூடிய விதமாக நடந்து கொள்ளக்கூடியவர்கள் அதிகமாக இருப்பாங்க. தன்னுடையதுக்கு 2 11க்குரியவன் 5ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால பணங்காசன் மூலமாக ஏதோ ஒரு வகையில் பூர்வீக லாபமாக இருக்கும்.
ம்.
தாத்தா சொத்து பேரனுக்குன்னு எழுதி வச்சிருப்பாங்க. சொத்தை விற்று காசா மாறி இருக்கும். காசுல பேரனுக்கு ஷேர் கொடுப்பாங்க.
ம்.
ஸோ தாத்தா சொத்து பேரனுக்குங்கிற மாதிரி அந்த மாதிரியான லாபங்கள் இவங்களுக்கு வரும்.
ம்.
அந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு லாபகரமாக இருக்குது. அந்த விஷயங்களில் பிரச்சனைகள், இவங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் நிறையாவே இருக்கும். அந்த பிரச்சனைகளை குறைகளை தீர்த்து கொள்வதற்கான ஒரு சமயமாகவும் அமையும். சனியோடு ராகு சேர்க்கை, 5ஆம் இடத்துல இருக்கிற குரு 11 1 3ஆம் இடத்தை, அதாவது 11 1ஆம் இடத்தை ரெண்டுத்தையும் பார்க்கும்போது தன்னுடைய லாபத்தை தன்னுடைய விஷயங்களை பார்த்துப்பாங்க. 9ஆம் இடத்தை பார்க்கிற போது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் அவங்களுக்கு கை கொடுக்கும்.
ம்.
ஸோ பணங்காசுனால இறைவன்கிட்ட கொண்டு போய் கொடுத்து தன்னுடைய தேவைகளை தீர்த்து கொள்வது இவங்களுக்கு பெரிய பரிகாரம். இந்த சமயத்தில் தனக்காக ஆயுஷ்ய ஹோமம் செய்து கொள்வதுங்கிறது நல்லது.
ம்.
தன்னுடைய தேவைகளுக்காக தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல்கள் அப்பப்போ வந்து சேரலாம்.
ம்.
யாரோ நம்மளை போட்டு படுத்துகிற மாதிரி பயப்படுற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வந்துட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
ம்.
அந்த விஷயங்களில் பார்த்துக்கிறது நல்லது. தூக்கம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் குறைபாடாக இருக்கும். கும்பராசிக்காரர்களில் தூக்கம் கொஞ்சம் கண்ணா பின்னான்னு கனவு வர்றது, இறந்தவங்க கனவு வர்றது, நெகட்டிவான வைப்ரேஷன்ஸ் வர்ற மாதிரியானது, இதெல்லாம் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரலாம்.
ம். வாய்ப்பு அதிகம்.
அதே மாதிரி சம்மந்தமே இல்லாமல் ஒரு பிரேதத்தை உதாசீனப்படுத்தாமல் இருப்பதும் நல்லது.
ம்.
இறந்து போன உடம்பை போய் உதாசீனப்படுத்தாமலோ இல்லை மயான கரைகளுக்கு போகும்பொழுது தேவையில்லாத விஷயங்களை செய்யாமல் வருவதோ நல்லது.
ம். தொழில் ரீதியா அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
இவங்களுக்கு தொழில் ரீதியானு பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக உள்ளவர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விருச்சிகம் தான். விருச்சிக ஸ்தானத்துக்கு தொழிலுக்கு நமக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியவர் தொழிலுக்கு 8ஆம் இடத்துல போய் உட்கார்றார்.
ம்.
தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். தனக்கு பணங்காசுக்கும் லாபத்துக்கும் உரியவர் தொழிலுக்கு 8ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கும் போது அந்த இடத்த சரி செய்தறதுக்கு கொஞ்சம் காலமாகும். ஸோ தொழிலில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், சரி செய்வார், அதன் மூலமாக லாபம் வரும். அதாவது வேலையே செய்யாத ஆள் நிறைய பெண்டிங் ஒர்க் இருக்குன்னா அந்த பெண்டிங் ஒர்க்கை செய்ய ஆரம்பிப்பார். இப்போ தான் தன்னுடைய தொழிலில் உள்ள குறைகளையும் தவறுகளையும் திருத்திக் கொள்ளக்கூடிய ராசியாக இது இருக்கும்.
ம். ம்.
கும்பராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் 55 மதிப்பெண்கள் கொடுக்கலாம். குரு பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்கு.
55.
அதிசாரம் வக்கரம்னு போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலைகள்ல கொஞ்சம் மாற்றம் இருக்கிறதுனால உங்க ராசியை குரு பார்த்தாலும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்கணும். 5ஆம் இடத்து குரு பார்வை நல்லா இருக்கு. 55ங்கிறது எதுக்காக சொல்றேன்னா, உங்களுடைய ஜென்மத்துல சனி ராகு சேர்ந்திருக்கு.
ம்.
அந்த விஷயங்களை குரு பார்க்கிறாரு, அது சரியாகும். அதிசார கதிக்கும் வக்கரகதிக்கும் போகும் பொழுது கடன் ரொம்ப வாங்கி மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். ஊர்ல பிரச்சனை ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்ச நாள்ல தான் நடக்கும். ஆனா இந்த பேரை சரி கட்டி வெளியில வர்றதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஆகும்.
ம்.
நல்லா இருந்தா இந்த விஷயங்கள்லாம் செய்யாம இருந்தால் 80 வரைக்கும் போகும், டாப் கிளாஸ் வரைக்கும் போகும் இந்த ராசி.
ம். ம்.
இந்த பிரச்சனைகள்லாம் செய்யாம, பிரச்சனையில ஈடுபடாம, கடன் வாங்காம, இந்த விஷயங்கள்ல தன்னுடைய முடிவுகளில் தான் இருக்கவே வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கான யோசனைகள்லாம் இல்லாம தைரியமான ராசியா எது நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு இருந்ததுன்னா ஓரளவுக்கு அடுத்தவன் கொடுக்கக்கூடிய ஆசை வார்த்தைகளுக்கு மயங்காம இப்படிலாம் இருந்ததுன்னா இந்த ராசி 80.
ம். 80.
இல்லை என் மைண்டு வந்து அடுத்தவன் சொல்றதை கேட்டு தான் மாறும், எனக்கு அப்படித்தான் எனக்கு மைண்டே இருக்கு அப்படின்னா 55 ஜாக்கிரதையா இருங்கன்னு அர்த்தம்.
ம். இப்ப 8ல வந்து
சேஃப்கார்டு, பட் ஆனால் கொஞ்சம் மைனஸ்ல போகும்போது நீங்க அடி வாங்குவீங்க, அதை சரி பண்ணிக்கணும்.
கண்டிப்பா. 8ல வந்து லாபாதிபதி இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க இல்லையா விருச்சிகத்துல. இப்போ விருச்சிகமும் கும்பமும் சேர்ந்து இருந்தா அதுல எதுனா பாதிப்புகள் குறைய வாய்ப்பு இருக்கா?
விருச்சிகமும் கும்பமும் சேர்ந்திருந்தால் அப்படின்னு பார்க்கும்போது கும்பராசிக்கு பாதகாதிபதி யாருன்னா சுக்கிரன் தான் பாதகாதிபதி. செவ்வாய் பாதகாதிபதி கிடையாது, யோகாதிபதியா மாறுறாரு. எந்தெந்த ராசிக்கு யோகாதிபதியா செவ்வாய் இருக்காருன்னு பார்க்கும்போது கும்பராசிக்கு கொஞ்சம் ஃபேவராகவே இருக்கார்.
ம்.
கொஞ்சம் முடக்கத்துல இருப்பாரு, ஆனா துணிஞ்சு அடிக்கக்கூடிய இடத்துலையும் இருக்கிறாரு. அப்போ செவ்வாய் சனி காம்பினேஷன் எல்லா இடத்துலையும் ஒத்து வராது, இந்த இடத்துல ஒத்து வரும். கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் நாட்டுப்பற்று மிக்கவர்களாக இருப்பாங்க. போர்க்குணங்கள் சார்ந்த இடங்கள்ல வேலைக்கு போறதா இருப்பாங்க. காவல்துறை சார்ந்த விஷயங்கள்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தன்னுடைய வேலை ஏதோ ஒரு இடத்துல மினிமமா நம்ம 4 பேரை பாதுகாக்கணுங்கிற ஏதோ ஒரு விஷயங்கள்ல இருக்கிறதுக்கான தொழிலை அமைப்பை உடையவர்களாக இருக்கிறதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு இருக்கும்.
ம்.
அது அவங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து மாறலாம்.
ம்.
இவங்களுக்கு பூமி லாபம் உண்டு, ஆனால் அனுபவிக்க முடியாது, வரும் செலவு செய்வாங்க.
உண்டு.
மகர ராசிக்காரர்களுக்கு பூமி லாபம் உண்டு. அதை எப்படி அனுபவிப்பாங்கன்னா, தனக்கு பூமியே இல்லைனாலும் பூமி இருக்குன்னு சொல்லி அனுபவிக்கிற மாதிரியான அசாத்திய திறமை உண்டு.
அனுபவிச்சிருவாங்க.
இவங்களுக்கு பூமியே இருந்தாலும் அதை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது.
ம்.
இதுதான் ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம்.
ம்.
செவ்வாய் வந்து இவங்களுடைய லக்னத்துல உச்சமானவர்கள் மகர ராசிக்கு. செவ்வாய் வந்து மகர ராசிக்கு உச்சமாகும் போது பாதகாதிபதியாகவும் இருக்கிறவர், சுகாதிபதியாகவும் இருக்கிறார்.
ம்.
அப்ப லாபத்தையும் செய்கிறவர். பாதகாதிபதி 10% பாதகத்தை செய்கிறாருன்னா 90% லாபத்தை செய்வார்.
ம்.
மகர ராசிக்கு செவ்வாய் அனுகூலமாக இருக்கும், பூமி சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். கும்பராசிக்கு அந்த அளவுக்கு அனுகூலமாக இருக்காது.
ம்.
பூமியே இருந்தாலும் அனுபவிக்க முடியாது, அதை விற்க கூடதுக்கு முடியாது அவரால், அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் போர் குணங்கள் அந்த மாதிரியான விஷயங்கள்ல அவருக்கு அது லாபகரமாக இருக்கும்.
கண்டிப்பா.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.